பாரதி தமிழ் இலக்கிய பேரவையினுடைய 414வது விழாவின் தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கும் எங்களுடைய இனிய நண்பர் திரு அலீம் அவர்களுக்கும், முன்னிலை வகித்திருக்கும் திரு பொன் காட்சிக்கண்ணன் அவர்களுக்கும், ஐயாத்துரை அவர்களுக்கும், செந்தில்நாதன் அவர்களுக்கும் மற்றும் கவிமாலை சொல்லவிருக்கக்கூடிய கவிஞர்களுக்கும் இந்த விழாவினுடைய முத்தாய்ப்பாக வண்டியோட சக்கரங்கள் இரண்டு மட்டும் போதும், இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
இரண்டு.
இந்த பாரதி இலக்கிய பேரவையினுடைய இலக்கிய வண்டி ஓடுவதற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கக்கூடிய மக்கள் மருத்துவர்கள் ஐவரை நாங்கள் இன்று அழைத்திருக்கின்றோம். அவர்கள் எங்களுடைய இலக்கிய பேரவைக்கு நன்கொடை கொடுப்பதற்காக அல்ல, உண்மையிலேயே அவர்கள் மக்களுக்கு சேவை செய்கின்றவர்கள்.
சார் கொஞ்சம் முன்னாடி
உங்களுக்கெல்லாம் அறிமுகமானவரோ என்னவோ தெரியாது, எனக்கு நன்கு அறிமுகமானவர். இன்று ஜிஆர்டியினுடைய தலைமை நிர்வாக அதிகாரியாக இருக்கக்கூடியவர். அவரை பற்றி நான் வரவேற்புரை சொல்லும்போது விளக்கங்களை சொல்லுகின்றேன். எம் சேதுராமன் அவர்களுக்கும் ஒரே அரங்கத்திலே கலந்து கொள்கின்ற பொன் காட்சி கண்ணனும் ஐயாத்துரை அவர்களும் செந்தில்நாதன் அவர்களும் நம்முடைய இலக்கிய பேரவையிலே அடிக்கடி வருகை புரிகின்றவர்கள். செந்தில்நாதன் அவர்கள் மதுரையிலே பணியாற்றினாலும் கூட கம்பத்திற்கு வரும்பொழுது நம்முடைய விழாக்கள் நடைபெற்றால் அதிலே பங்கெடுப்பார். அவரையும் நாம் கவிபாடுகின்ற நிகழ்வு இருக்கும். அத்தகைய சிறப்புடையவர்களையும் வருக வருக என்ற வரவேற்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். அதை போல பாடகர்கள் என்று சொல்லும் பொழுது இருந்தாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியல. ஆஸ்தான கவிஞர்கள் இருந்தார்கள், பாடகர்கள் இருந்தாங்களான்னு தெரியாது, இல்லாததெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாதுங்க. இருந்தாலும் கூட இலக்கிய பேரவையினுடைய பாடகர்கள் என்று அவர்களையும் இங்கே எண்ணி பார்த்து வருக வருக என்ற வரவேற்பதிலே மகிழ்ச்சி கொள்கின்றேன். மக்கள் மருத்துவர்களை பற்றி சொல்லும் பொழுது டாக்டர் தான். அப்ப பக்கத்தில் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது அவருடைய புகழை பற்றி சொல்லும் பொழுது அவருடைய தந்தையார், இந்த மருத்துவர் வீடு நடத்துகிற கல்யாணம் அவருடைய தந்தையார், அவருக்கு பேர் 2 ரூபா டாக்டர்னு பேர். 2 ரூபாய் வாங்கிக்கிட்டு ஊசியையும் போட்டு மருந்தையும் கொடுத்து விடுவாராம். அந்த நோயாளிகளை வைத்து மிகவும் புகழ்பெற்ற காரணத்தினால் இன்று அந்த நோயாளிகள் எல்லாம் இந்த பிள்ளைகள் எல்லாருமே பெரும்பாலும் மருத்துவர்கள் தான். அவர்களுக்கும் அவர்கள் நோயாளிகளாக இருக்கின்றார்கள். தந்தையாருடைய புகழ் அப்படி இருக்கு. 2 ரூபாய் டாக்டர். சமீபத்தில் பத்திரிகையெல்லாம் பார்ப்பாங்க நீங்க, 5 ரூபா டாக்டரு, 10 ரூபா டாக்டர்னு சொல்லி. அதை போலத்தான் நம்முடைய செல்வம் அவர்கள் குழந்தை மருத்துவர் வேற, இவ்வளவு கொடுங்கன்னு கேட்க மாட்டார், ஒண்ணு கொண்டு வரலன்னாலும் சரிதான். அப்படிப்பட்ட தன்மை படைத்தவர். உண்மையிலேயே அப்படிப்பட்டவர்களெல்லாம் இருக்கின்ற காரணத்தினால்தான் ஏழைகளும் நடமாடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆக அவர்களை அழைத்து நம்முடைய இலக்கிய பேரவை சிறப்பு செய்கின்றது என்று சொன்னால் உண்மையிலேயே இது அவருக்கு பெருமையோ இல்லையோ, நம்முடைய பேரவைக்கு பெருமை. ஆக அவரையும் வருக வருக என்று வரவேற்பதிலே மகிழ்ச்சி கொள்கின்றேன். அடுத்ததாக சையது சுல்தான் இப்ராஹிம் அவர்கள். நாங்க நிதிக்காக உங்களுக்கு தெரியும், வெளியே 100 பேர் உட்கார்ந்துருப்பாங்க. ஆனால் நாங்கள் உள்ள போயிட்டோம்னா பெரும்பாலும் நம்ம பரதன் ஐயாவும் நான் தான் போவோம், விடவே மாட்டார். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் எங்களை உட்கார வச்சு இலக்கியத்தை பற்றி தான் பேசுவார். தான் பழமையிலே கற்றவற்றையெல்லாம் நினைவுபடுத்துவார். சையது சுல்தானை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவர் இதய மருத்துவராக இருக்கின்ற காரணத்தினால் பலர் அங்கே சென்று கொண்டிருப்பார்கள். அவர்களையும் அன்பாக அவர் கவனிப்பார். எல்லாவற்றை காட்டிலும் அவர் தலைமை பொறுப்பிலே நம்முடைய கம்பம் அரசு மருத்துவமனையில் இருக்கும் பொழுதுதான் அந்த மருத்துவமனை உண்மையான மருத்துவமனையாக, சுகாதாரமிக்க மருத்துவமனையாக மாறியது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆக அப்படிப்பட்ட ஒரு பண்பாளரை நம்முடைய பேரவை இன்று சிறப்பு செய்யவிருக்கின்றது. ஆக அவரையும் நாம் வருக வருக என்று வரவேற்பதிலே மகிழ்வு கொள்கின்றேன். அதே போல இள வேலுமணி அவர்கள் மிகவும் எளிமையானவர். அவரும் நம்முடைய பேரவைக்கு புரவலராக இருக்கின்றார். இன்னும் சொல்ல போனால் அவர் என்னுடைய மாணவர், என்னிடம் கற்றவர் அவர். அநேகமா நம்ம இவர் நம்ம ஆரோக்கியராஜ் தெரியும்னு நினைக்கிறேன். ஆமாம், ஏன்னா அவர் கூட படிச்சிருக்கலாம்.
அதே போல தியாகராஜன் அவர்கள் மிகச்சிறந்த தமிழ் மொழியின் மீது பற்று கொண்டவர், தமிழ் பண்பாட்டின் மீது பற்று கொண்டவர். நீங்கள் அவரை வந்து மாலை நேரத்தில் போய் பார்த்தாங்கன்னு சொன்னால், மருத்துவமனையில் பார்த்தாங்கன்னு சொன்னால் வேஷ்டி கட்டி தான் உட்காந்துருப்பார். பெரிய ஆச்சரியங்க, வேஷ்டி கட்டி உட்காந்துருப்பார் தியாகராஜன். அது மட்டுமல்ல, நல்ல பழமையான கலைப்பொருட்களையும் வாங்கி அடுக்கி வைப்பதிலே ஒரு ஆர்வம் கொண்டவர்.
மிமிக்ரி பயன்படுத்தின ஒரு சேரை வச்சு.
தமிழ் மொழியின் மீது, ஆமாம் அதெல்லாம் வச்சிருக்காரு. தமிழ் மொழியின் மீதும் தமிழ் பண்பாட்டின் மீதும் தமிழ் நாகரிகத்தின் மீதும் மிகுந்த பற்றாளராக இருக்கின்றார். அத்துடன் நம்முடைய இலக்கிய பேரவைக்கும் சிறப்பு செய்கின்றவர். எனவே அப்படிப்பட்டவரையும் வரவேற்பதிலே நாம் மிகவும் மகிழ்ச்சி கொள்கின்றோம். அதே போல திரு கோபாலகிருஷ்ணன் அவர்கள் அவங்க அப்பா காலத்திலேயே எங்களுக்கு உதவி செய்தவர். மகனும் அதே மாதிரி தான். போயிட்டோம்னா உடனே நமக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து என்னென்ன நடக்குதுன்னு கேட்டுட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட பண்பாளர். ஆக இவர்களையெல்லாம் இன்று நம்முடைய இலக்கிய பேரவை சிறப்பு செய்யவிருக்கின்றது. இந்த ஐவருக்கும் சிறப்பு செய்கின்ற விருது வழங்கி சிறப்பிப்பவராக இருக்கக்கூடிய திரு எம் சேதுராம் அவர்கள் சிந்தலச்சேரியை சார்ந்தவர், மிகச்சிறந்த ஜோதிடர். சொன்னது பலிக்கும், இது ரொம்ப முக்கியம். நான் அவரை வைத்துக்கொண்டு புகழ்ச்சியாக சொல்கின்றேன் என்பதற்காக அல்ல. நான் 20 ஆண்டுகளுக்கு முன்பு நான் அவரிடம் சென்ற பொழுதே என்னுடைய அப்போ நான் ஜாதகம் நான் கொண்டு போகல, அவராக பார்த்து சொன்னார். கையை பார்த்து நல்ல தமிழறிஞராக வருவாங்க, நல்ல பேச்சாளராக வருவாங்கன்னு சொன்னார். அவர் சொன்ன மந்திரம் அவர் வீட்டில் மேலே அவங்க வீட்டில் வச்சு சொன்னது நினைவிருக்கின்றது. இப்பொழுதும் என்னுடைய மைத்துனர் திரு இப்போ அவர் வந்து தேனியில் ரமேஷ்குமார் அவர்கள், அவர் வந்து ஏடியா இருக்கிறாரு. அவருக்கு மிகவும் வேண்டியவர். அவர் இருக்கக்கூடிய இடம் எப்படிதான் நம்ம பரதனையா போய் பிடிச்சாருன்னு தெரியலை. கடவுளை கூட பார்த்துக்கலாங்க, அவர் பார்க்கவே முடியாது, எங்கேயாவது போயிடுவார். எப்பொழுதுமே அவருக்கு வேலை பணி இருந்து கொண்டே இருக்கும். இருந்தாலும் கூட நம்ம அவர் பாசையில் சொல்லணும், நம்ம யோகம், இலக்கிய பேரவையுடைய யோகம், அவரும் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார். அதுவும் இந்த ஐவர்களையும் சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்திருக்கிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே நாம் மனதார அவரையும் வாழ்த்தி வரவேற்பதிலே மிகவும் மகிழ்ச்சி கொள்கின்றோம். அடுத்ததாக உரையரங்கம். இது என்னன்னு சொன்னால், நான் இதை பாரதனுடைய 14 புத்தகங்களுமே நான் அவருக்கு நண்பனுங்கிற முறையிலேயோ பழக்க வழக்கத்தினாலேயோ சொல்லலை. நான் பல புத்தகங்களை படிச்சிருக்கேன். ஒரு இந்த மண்ணிலே எதற்காக பிறந்தோம் என்பதை சுட்டி செய்யணும், நம்ம செய்யல. ஆனால் அவருடைய ஒவ்வொரு புத்தகமும் மறைக்கப்பட்ட, இந்த மண்ணிலே மறக்கடிக்கப்பட்ட, நாமும் மறந்து விட்டோம், வரலாறும் மறைத்து விட்டது. இட்டுக்கட்டுவதால் இன்றைக்கு நம்ம தமிழகத்திலே, அதாவது குறிப்பாக இந்தியாவிலே இட்டுக்கட்டி எழுதிய வரலாறுகள் தான் ஏராளம். இல்லாதையெல்லாம் சொல்லுவாங்க. நான் காலையில கூட மூணாருக்கு புறப்படுவதற்கு முன்னாடி நேற்று உங்களுக்கு ஃபோன் பண்ணலாம்னு நினைச்சேன். நெட்டில் தேடும்போது அந்த உஜ்ஜயினியில வந்து இவர் அடிக்கடி ஒரு கதை சொல்லுவார். ஒரு ஆங்கிலேய ஒரு அம்மா வந்துச்சு, வணங்குச்சு. அப்போ அவங்க அப்பா, அவங்க கணவன் வந்து போருக்கு போயிருந்தார், முதல் உலக போருக்கு. அங்கே சிவபெருமான் வந்து காப்பாற்றினாரும்பார். ஆனால் அது கல்வெட்டு இருப்பதாக இவர் சொன்னதா எனக்கு நினைவு இருக்கு. நானும் நெட்டில் தேடி தேடி பார்த்தேன். உஜ்ஜயினி வரலாற்றை பூரா தேடினேன், இல்லை, அது இல்லை. நீங்க எதிலிருந்து எடுத்துங்கன்னு கேட்கறதுக்காக தான் உங்கள்கிட்ட கேட்கலான்னு இருந்தேன். ஆனால் அதே நேரத்தில் ஏரி காத்த ராமரை பற்றிய குறிப்பு நெட்டில் இருக்கு, ஆண்டு இருக்கின்றது. பாம்பன் சாமியார் அவருக்கு கால் ஒடிஞ்சு மருத்துவமனையில் படுத்திருந்தார்ல, எந்த நாளில் அந்த மயில் வந்துச்சு, எந்த நாளில் கீழே விழுந்தாரு, எந்த இடத்துல உடஞ்சி, கணுக்காலுக்கு கீழே இடது கணுக்காலில் உடஞ்சிருக்கு. அதாவது எதுக்காக நான் சொல்றேன்னா, எல்லாவற்றையும் உன்னிப்பா பார்க்கணும். சில பொய்மையாகவும் இருக்கின்றது. அவற்றை, அந்த பொய்மையை உண்மையா பொய்யா என்பதை நாம் யார் பார்க்கணும்? நம்ம இலக்கிய பேரவை போன்ற இங்கே அங்கம் வகிக்கின்ற அனைவருமே பார்க்கணும், சிந்திக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே பார்க்கும் பொழுது நான் எத்தனையோ எழுத்தாளர்களை படித்திருக்கின்றேன், கற்பனைவாதிகளையெல்லாம் படிச்சிருக்கேன். முழுக்க கற்பனை யாருக்கும் சாண்டில்யன் மாதிரி பேனாவை தொட்டா புருதான், உங்களுக்கு தெரியும். நடக்குமா யவனராணி நடக்குமா? நம்ம நினைக்கலாம் அப்படியெல்லாம் இருந்திருப்பாங்களோன்னு, இருக்க முடியாது. மனிதன்னா இவ்வளவுதான் இலக்கணம், அதுக்கு மேல இருக்க முடியாது.
வரலாற்று சுவைக்காக சேர்த்து
ஆக சுவைதான். கப்பலை பத்தி சொல்லியிருப்பார், நான் தெரியாம கேட்கிறேன்.
ராஜபேரி.
யவனர்களுடைய காலகட்டத்தில் அவர்கள் இந்த மண்ணிற்கு வரும்பொழுது அப்படி கப்பல் இருந்திருக்குமா?
பயங்கரமா அவர் பாட்டு வர்ணிப்பாரு. அது அவருடைய திறமை. அதாவது டூப்பு விடுறதுலையும் திறமை வேணும்ல, அது மாதிரி. ஆனால் உண்மையிலேயே நாம் பேரவை நாம் கொடுத்து வைத்தவர்கள் இவருடைய எழுத்திற்காக, அந்த எழுத்துக்களை நாம் படிப்பதற்காக அவர் பதிப்பித்திருக்கின்றார். படிக்கணும், ஒவ்வொருவரும் வாங்கி படிக்கணும். சிறப்புமிக்க எழுத்துக்கள். அவற்றை ஒப்பீடு செய்யும் பொழுதுதான் நமக்கு தெரிகின்றது. ஏன்னா இந்த மாதிரி தலைப்புகளை யாராவது தருவாங்களா? நீங்க நினைச்சு பாருங்க. நேர்மையாளர் கக்கனை பற்றி பேசுவதற்காக வருகை புரிந்திருக்கின்றார் திரு ஜான்சிராணி அவர்கள். கக்கனை பற்றியெல்லாம் பூரா மறந்துட்டாங்க இல்லையா? என்னென்னமோ மந்திரிகளை பற்றியெல்லாம் பேசுகிறோம். பதவி முடிஞ்சிட்டு காரை கொண்டு போய் விட்டுட்டு டவுன் பஸ்ஸில் வந்தார். வருவாங்களா? அவ்வளோ பெரிய நேர்மை பாருங்க. கடைசி கட்டத்தில் படுத்திருந்தெல்லாம் நீங்கள் சொல்லுங்கம்மா, கண்ணீர் வர்ற மாதிரி சொல்லுங்க. எம்ஜிஆர் என்ன உதவி பண்ணார்னு சொல்லுங்க. மன்றத்திற்கு எடுத்து காட்டணும். எடுத்து காட்டினால்தான், அதாவது மந்திரிகள் வாழ்றாங்களா இல்லையா நம்ம தேவை, நம்ம வாழ்வோமா? நாம் வாழ வேண்டும். எதற்காக இந்த வரலாறுகளை படிக்கின்றோம்? அப்படிப்பட்ட தலைப்புகளை பிடிச்சு பிடிச்சு கொடுத்துருக்காரு. வீர வாஞ்சிநாதனுக்கு யாரு? நம்ம தவமணி ஆரோக்கியராஜ். ஆமாம், விரிவாக பேசுவார். அது எனக்கு அது ஒரு உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சி. என்னுடைய மாணவன் வேற. ஆமாம், என்னுடைய மாணாக்கர்கள் பல பேர் இங்கே இருக்காங்க. அருண் கூட என்னுடைய மாணவன் தான். அதனால் அவருக்கு அந்த தலைப்பு கொடுத்துருக்காருன்னா உண்மையிலேயே பாராட்டுறேன். நல்ல விரிவாக சிந்திப்பார். அவர் அதிலெல்லாம் ரொம்ப பாலிடிக்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த தலைப்பு கொடுக்கும்போது உங்களுக்கு தெரியாது, அது எனக்கு தெரியாது. எனக்கு அவருக்கு மட்டும் தெரியும். வீரவாஞ்சிநாதனுக்கு நல்ல பொருத்தமானவர் கொடுத்திருக்கின்றார். அதே மாதிரி தியாகி விஸ்வநாத தாஸ் தவமணி கையில் போயிருக்கு. தவமணி இன்று விஸ்வநாததாஸாக மாற வேண்டும். புரியுதா? தவமணி விஸ்வநாததாஸாக மாறி தலைவர் பாடுவார் பத்தியா, வெள்ள வெள்ளை கொக்குகளா, அதை நீ பாடணும், நடிக்கணும். விஸ்வநாததாஸ் மேடையில் நடிச்சாருங்க. பயப்படலை யாருக்கு, ஆங்கிலேயருக்கு பயப்படலை. இப்படி மறைக்கப்பட்ட மறக்கடிக்கப்பட்ட தலைவர்களை எல்லாம் அறிமுகப்படுத்துவது நம்முடைய பேரவை. அதற்கு காரணம் நம்முடைய தலைவர் தான். இந்த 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 நோட்டீஸை பார்க்கும்போது எதை விடுறது, எதை விடுறது, யாரை விடுறது, தரமாக எல்லாவற்றையும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. வரவேற்புரைன்னா சும்மா வாங்க வாங்க உட்காருங்க, நல்லா சிரிச்சுட்டு போங்க, கேட்டு போங்க, டீ இடையில கொடுப்போம், அது வரல வரவேற்புரை. வரவேற்புரைக்கு நிறைய இலக்கணமெல்லாம் இருக்கு. என்ன இன்னைக்கு தான் கொஞ்சம் கொஞ்ச நேரம் விட்டுருக்காரு அவர், ஆள் வேற.
இல்லையா? சரி, விட மாட்டாரு. எதுக்கு சொல்றேன்னா, வரவேற்புரையிலேயே நம்ம கருத்துக்களை சொல்லிட்டோம். ஒரே ஒரு எடுத்துக்காட்டை மட்டும் சொல்லிவிட்டு, அது தற்பெருமைக்காக சொல்லவில்லை, எல்லாம் இவர் போட்ட பிச்சை தான். நான் மற்றைய தமிழாசிரியர்களைப் போல முடக்கப்பட்டிருப்பேன். இவருடன் நான் நண்பனாக இல்லைன்னு வச்சுக்கோங்க, இவருடன் சேர்ந்து நான் இலக்கிய பணிக்கு போகலைன்னு வச்சுக்கோங்க, நானும் கோணார் நோட்ஸை படிச்சுட்டு கடகடன்னு சொல்லி என்னென்ன கேள்வி குறிச்சுங்கடா, பூரா இப்போ வரிசைக்கு வரும்டா, கடைசியில் 10 வருஷம் கொஷின் இதுதான் நடக்குது இன்னைக்கு. என்ன ஐஏஎஸ் எழுதுறதுக்கு 10 வருஷம் கொஷினை பார்த்துட்டு இருக்காங்க. ஐஏஎஸ் பரீட்சைக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி என்னென்ன வந்துச்சுன்னு கேட்டுட்டு இருக்கேன். அந்த மடப்பையில அதையே கேட்குறாங்க. சிக்கல் பாருங்க எங்க இருக்குன்னு. அப்படியெல்லாம் நாங்கள் முடக்கப்பட்டிருப்போம். எதுக்காக சொல்றேன்னா, உங்களுக்கு தெரியும், நம்ம ஆதிசுந்தரகிரி கல்லூரியை துவக்குவதற்காக அவர் ஆதிசுந்தரகிரி மடத்திலிருந்து அவர் இறந்து போயிட்டார். பாலகங்காதர சுவாமிகள் வர்றாரு. எங்கள் பள்ளிக்கூடத்தில் பெரிய விழா, வரவேற்பு நம்மளை கூப்பிட்டாரு. நான் வரவேற்புரை மட்டும் கிட்டத்தட்ட 20 நிமிடம் பேசினேன். அப்ப எங்களுடைய தாளாளர் தந்தை கேபி கன்னடத்தில் மொழிபெயர்ப்பு பண்றார். ஏன்னா அவர் கேட்கணும்ல. நான் அவர் நிறைய கல்விக்கூடங்களை, ஏறத்தாழ 250க்கு மேற்பட்ட கல்விக்கூடங்களை நிறுவியிருக்கின்றார் கர்நாடகத்தில். அதை மையமாக வைத்துத்தான். அது மட்டும் இல்லை, அவர் அடிக்கடி சொல்வார், அது ஒரு வாசகம் மடத்திலேயே எழுதி போட்டிருக்காங்க. அதாவது இந்துக்கள் கோயிலை கட்டினால் இந்துக்கள் மட்டும் செல்வார், கிறிஸ்துவ ஆலயங்களை கட்டினால் கிறிஸ்தவர்கள் மட்டும் செல்லுவார், மசூதியை கட்டினால் இஸ்லாமியர்கள் மட்டும் செல்லுவார், ஆனால் கல்விக்கூடம் கட்டப்பட்டால் அனைவரும் செல்வார். சொன்னதாருன்னா அவர். இவற்றை மேற்கோளாக காட்டி இப்படியெல்லாம் காட்டி நிறைய காட்டி வரவேற்பு கொடுத்தேன். 20 நிமிடம் பார்த்துக்கங்க. அவரே அசந்து போயிட்டார். ஏன்னா அவருக்கு தெரியாததெல்லாம் நாங்கள் சொல்லிட்டோம் வேண்டுமோ தெரியல. வரவேற்புரை என்பது யாரு கொடுத்தாலும் சரிதான், கொஞ்சமாவது அமர்ந்திருக்கக்கூடிய சிந்தனையாளர்கள் வாசிப்பதற்கு வாய்ப்பை கொடுத்த பாரதி இலக்கிய பேரவை உறுப்பினர்களுக்கு அனைவருக்குமே நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.